ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மனோ நான் இந்த சான் ஃப்ரான்சிஸ்கோ பகுதியில் இருக்கிறேன். இப்போ இன்றைக்கி ஈவினிங் ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ண போகிறேன். பட் இன்றைக்கி மத்தியானம் என் பெட்டில் தான் உட்காந்துருக்கிறேன். பெட்டில் உட்காந்துட்டு நான் பைபிள் வாசிச்சுட்டு தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த வசனம் பேசணும் அப்படின்னு என் மனசில் தோணுது. காரணம், லென்த் நாட்களை கலந்து போயிட்டுருக்கிறோம். தேவனுடைய சிலுவையின் பாடுகளை தியானிக்கிற அந்த நேரம் இது. இயேசு கிறிஸ்துவனிடத்தில் அந்த காரியங்கள், அவர் வாழ்ந்த வாழ்க்கை பார்க்கும்போது எப்பயுமே பார்த்தா பிதாவை கொஞ்சம் பெரியவராகவே பேசுவார். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏர்லி சர்ச்சிலலாம் ஹெரசிலாம் வந்துச்சு. ஃபாதரோட சன்னோட ஃபாதர் பெரியவர். அப்புறம் தான் அந்த ட்ரினிட்டி அண்டர்ஸ்டாண்டிங்கே நிறைய பேர்த்துக்கு வந்துச்சு. திருத்துவம்னா என்ன, ஃபாதர் சன் அந்த Holy Spirit, the three are equal, the three are ஏன்னா three are one, three in one அப்படின்னு சொல்லி அப்போ அவங்க எல்லாருமே சமமானவர்கள் அப்படின்ற ஒரு பேச்சு. அதுக்கப்புறம் அந்த ட்ரினிட்டியோட அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு. ஆனால் அப்போ ஜீசஸ் எடுத்துக்கிற ரோல் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா ஜீசஸ் வந்து அடிக்கடி ஃபாதர் எடிஃபை பண்ணுறாரு, ஃபாதரோட வில்ல தான் நான் செய்வேன்றாரு. அப்போ தியாலஜிக்கலாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அதுக்கு ஒரு டேர்ம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபங்க்ஷனல் சப்பார்டினேஷன். ஏன் இந்த காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், நம்ம இந்த ஹோல் கிங்டம், அதாவது ராஜ்யம் முழுவதுமே திருத்துவத்தை புரிந்து கொள்கிறதுலேருந்தும் திருத்துவத்துக்குள்ளேருந்து தான் நமக்கு புரிய ஆரம்பிக்கிறது. அடுத்தது நம் தேவனை எவ்வளோ அறிந்திருக்கிறோமோ அந்தளவுக்கு தான் அவருடைய ராஜ்யத்தின் காரியத்தையும் நம்ம சரியாக செய்ய முடியும். எந்த அளவுக்கு அவருடைய ராஜ்யத்தை புரிஞ்சிருக்கணுமோ அந்த அளவுக்கு அது நம்முடைய குடும்பங்களை பாதிக்கும். நம்முடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கையும் நம்ம குடும்பத்துடைய எதிர்காலத்தையும் அது மாற்றும். எந்த அளவுக்கு நம்முடைய குடும்பத்துக்குள்ளே தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம வந்து நிறுவி இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்துக்குள்ளே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். இப்போ level by level, first you need to know God personally, then you need to know him personally. அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய இருதயம் எப்படிப்பட்டது, அவருடைய அன்பு எப்படிப்பட்டது, அதை அதை அனுபவிக்கிற பொழுது அந்த அனுபவத்தினுடைய பிரதிபலிப்பு நம்முடைய குடும்பத்தில் அனுபவிக்க ஆரம்பிப்போம். அது நம்முடைய சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஃபங்க்ஷனல் சப்பார்டினேஷன். இயேசுவோட பிதா பெரியவராக கிடையாது. சரி, இயேசுவோட பிதா சின்னவராக கிடையாது. பிதாவோட பரிசுத்தாவியானவர் பெரியவரா சின்னவரா கிடையாது. திருத்துவம் என்பது Father, Son and Holy Spirit, அவங்க மூணு பேரும் ஈக்குவல், அவங்க மூணு பேருக்கும் ஈக்குவல் பவர்ஸ். அப்போ இந்த ஃபங்க்ஷனல் சப்பார்டினேஷன் அப்படின்ற ஒரு வேர்டு, அதாவது ஒரு பணியின் நிமித்தமாக தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறார், சப்பார்டினேட்டாக மாற்றிக்கொள்ளுகிறார், அடுத்த ஒரு ஸ்டெப் எடுத்துக்கிறார். அதை தான் நான், நீங்கள் பாருங்கள், நான் அதை பண்ணுறேன். நானும் என் மனைவியும் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸரை, நாங்கள் இப்போ ஒரு மாடி வீட்டில் இருக்கிறோம், முதல் மாடி வீடு, கீழே இருக்கிற மாடிலேருந்து மேலே எடுத்துகிட்டு போனோம். அப்போ எடுத்துகிட்டு போகும்போது என் மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா. வெயிட் கம்மியான இருக்கிற சைடை என் மனைவிட்ட கொடுத்துட்டு வெயிட்டு அதிகமாக இருக்கிறத என் பக்கம் எடுத்துகிட்டு நான் கீழேருந்து தள்ளிட்டு வரேன், நீ மேலே மேலே அப்படி லைட்டாக பேலன்ஸ் மட்டும் பண்ணி கொண்டு போ அப்படின்னு சொல்கிறேன். அப்போ ஒரு ரோலை நான் எடுத்துக்கிறேன், நான் கீழே வரேன், நீ மேலே இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து ஒரு அன்பு நிமித்தமாகவும் அந்த அந்த இதை அந்த பணியின் நிமித்தமாகவும் தன்னை தாழ்த்தி கொள்கிறது. இந்த தாழ்மை வந்து ஒரு முதிர்ச்சியின் அடையாளம்.
இது எதுக்கு நான் பேச ஆரம்பிக்கிறேன்னா, இந்த அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப முக்கியம். ட்ரினிட்டிக்குள்ளே he is equal to the Father, but though he is equal to the Father, he chose a role subordinate to him. That's a, that's a beauty. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, இந்த மெச்சூரிட்டி வந்து எப்போ நமக்குள்ளே உண்டாகும்னா, நம்முடைய தலைமையை நாம் நம்புகிற பொழுது தான் உண்டாகும். ரெண்டு விதமான தலைவர்கள் இருக்கிறாங்க. அடிக்கடி ரொம்ப சிம்பிளாக பைபிளை பார்க்கணும்னா, leadership of Saul, leadership of David. Saul வந்து ஒரு இன்செக்யூர் லீடராக இருந்தான். தனக்கு கீழே யார் பலவானாக இருந்தாலும் பயந்துட்டான். ஆனால் தாவீது கிட்ட இருக்கிறவனை பார்த்தீங்கன்னா, தாவீது கீழே வலது கைனாலும் இடது கைனாலும் கவன்கல் எய்கிறவனும், குறி தவறாமல் ஆயுதங்களை வீசுகிறவனும், அது மட்டும் இல்லை மூன்று ராட்சதர்களை வீழ்த்தினவன்லாம் இருந்தான். தாவீது வந்து ஒரே ஒரு ராட்சதனாக வீழ்த்திருக்கிறான். தாவீது கீழே இருந்தவங்க மூன்று ராட்சதரை வீழ்த்திருக்கிறாங்க. அப்போ அவ்வளவு பயங்கரமானவங்களை தாவீது எப்படி கூட வச்சுருந்தாரு? சில நேரத்தில் நமக்கெல்லாம் வந்து ஒரு பயம் வரும், நம்மளோட ரொம்ப கிஃப்டட் ஆனவங்க, டேலண்டட் ஆனவங்க, அவங்க எப்படி நமக்கு சப்மிட் பண்ணி இருப்பாங்க? இல்லை, அங்கே தான் அனாயிண்டிங்னா என்ன, அங்கே தான் வந்து தேவன் கொடுத்துருக்கிற தலைமைனா என்ன, அங்கே தான் வந்து எதுக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஃபாதர் ஃபிகர்ஸை கொடுக்குறாரு. ஃபாதர் ஃபிகர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் மினிஸ்ட்ரியில். We need fathers in ministry, we need mentors in ministry, we need leaders in ministry whom you can trust with your insecurities, whom you can trust with your weaknesses. எனக்கு வந்து பைபிள் காலேஜ் முடிக்கும்போது கடைசி ரிட்ரீட்டு தேர்ட் இயரில் இப்போ ஜேக்கப் செரியன்னு சொல்லி ஒரு ப்ரொஃபஸர் இருக்கிறாரு பைபிள் காலேஜில். அவர் பேசுகிறாரு. அந்த வார்த்தை என் மைண்டில் ரொம்ப கிளியராக பதிஞ்சுது. அவர் சொன்னார், நீ உன்னை யாராக காண்பிக்கிற விரும்புகிறியோ அவனாவே நீ இருன்னு சொல்லி. Be whom you want to show yourself to be. பிறருக்கு வந்து உன்னை இப்படி காட்டணும்னு நீ நினைக்கிறேன்னா அவனாவே நீ உண்மையிலே இரு அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். ரெண்டாவது ஒரு பாயிண்ட் சொன்னார், உனக்கு வாழ்நாளெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு வேணும். அந்த ஃப்ரெண்டு இருக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். எப்படிப்பட்ட ஃப்ரெண்டுனா, உன்னுடைய எல்லா ரகசியங்களையும் நீ நினைக்கிறது யோசிக்கிறது இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய அளவுக்கு. ஏ, இவ்வளோ கேவலமான சிந்தனைகள்லாம் எனக்கு வருதுடா, இல்லை இவ்வளோ மாதிரி ஒரு காரியத்தில் நான் கடந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி கொச்சையாக பச்சையாக உண்மையாக பேசுகிறதுக்கு ஒரு நண்பன் வேணும். உன்னுடைய பலவீனத்தை பேசுகிறதுக்கு, உன் பலனை பேசுகிறதுக்கு. அப்படி ஒரு நட்பு நீ இன்னும் கண்டுபிடிக்கலைன்னா அதுக்காக ஜெபம் பண்ணு. ஆண்டவர்கிட்ட அதுக்காக கேளுங்க, ஆண்டவரே எனக்கு அப்படி ஒரு நட்பு வேணும். எந்த ஒரு நட்புனா ஒரு ஆவிக்குரிய நட்பாக இருக்கணும். அதே நேரத்தில் என்னுடைய வாழ்க்கையில் போயிட்டு வருகிற எல்லா காரியத்தையும், நல்லதும் சரி கெட்டதும் சரி, நான் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆம்பியன்ஸ் உள்ள ஒரு அப்படிப்பட்ட ஒரு ஒரு நட்பு சூழல் எனக்கு வேண்டும். அடுத்து அந்த நட்பு ரகசியம் காக்கிறவர்களான்னு பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு ரகசியம் காக்கிறதுக்கு தெரியவே தெரியாது. அதனால அங்கேயும் நம்ம கவனமாக இருக்கணும். ஆண்டவர் என்ன பண்ணுறார், நம்முடைய பாவத்தை மூடி மறைக்கிறார். அப்போ நமக்கு உண்மையான ஒரு நண்பன் எப்படிப்பட்ட நண்பனாக இருக்கணும்னா, பாவத்தை பிறருக்கு சொல்லாமல் நம்மை சரியான வழியில் நடத்துகிறதான நண்பர்களும் தலைவர்களும் வேண்டும். எனக்கு தாவீதுட்ட அதை தான் நான் பார்க்குறேன். எவ்வளோ பலவான்களையும் தன்னை கீழே வைத்து நடத்தக்கூடிய அளவுக்கு தேவனுடைய ஞானமும் அவனுக்கு தேவன் மீதும் ஒரு நம்பிக்கை இருந்தது. பல நேரத்தில் நம்முடைய திறமையின் மேலே நம்பிக்கையை போடும்போது, நம்முடைய ஸ்கில் மேலே நம்பிக்கை போகும்போது, நம்முடைய என்ன சொல்கிறது காரிய சித்தியின் மீது நம்பிக்கையை போடும்போது தான் நமக்கு கீழே இருக்கிறதான வளர்ந்து வருகிறவர்களை பல நேரத்தில் நசுக்கி போடுகிறோம். அத்தாலியா அப்படின்னு சொல்லி பைபிளில் ஒரு கேரக்டர் இருக்கா, ஆட்டலாயா அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் வரும். அவன் என்ன பண்ணுறா, எல்லா ராஜகுமாரர்களையும் கொன்று போடுகிறா தான் மகனை தவிர. இன்றைக்கும் நிறைய நேரத்தில் நம்ம பார்க்குறோம், சிலர் ஊழியத்தின் நிமித்தமாக யாரெல்லாம் வளர்ந்து வராங்களோ அவங்க எல்லாத்தையும் நசிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்களை மேலே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் பிதா அப்படிப்பட்டவர் கிடையாது, குமாரன் அப்படிப்பட்டவர் கிடையாது. இங்கே அவருடைய உறவை நம்ம புரிந்து கொள்கிற பொழுது நமக்கும் ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்ஸுடைய உறவை புரிந்து கொள்ள முடியும். We need spiritual fathers, we need spiritual leaders whom we can submit to without fear. எங்கெல்லாம் சப்மிஷன் வந்து ஃபியர்னால் வருதோ அது பேர் அப்ரஷன், அது பேர் சப்மிஷன் கிடையாது. எங்கெல்லாம் பயத்தை கொண்டு நீங்கள் மக்களை கட்டுப்படுத்துறீங்களோ அது வந்து அப்ரஷன். அதைத்தான் வந்து உலகத்தை ஆண்ட பல கொடூரமான ராஜாக்கள் செய்தாங்க. பலரையும் தங்களுக்கு சப்மிட் பண்ண வைத்தாங்க. ஆனால் எப்படி? பயத்தை கொண்டு. தேவன் பயத்தை கொண்டு நம்மளை சப்மிட் பண்ண வைக்கணும்னு நினச்சிருந்தாருன்னா அவர் வேறு விதத்தில் வந்திருக்கலாம். ஆனால் அவருடைய அன்பை கொண்டு நம்ம அவரை நம்பும்படி செய்து அந்த நம்பிக்கைக்குள்ளே நம்மளை சிறைப்படுத்தி அந்த நம்பிக்கைக்குள்ளே நம்ம நம்மளையே இழக்கிற அளவுக்கு அன்புல நிரப்பி அவர்கிட்ட நம்மளை இழக்கும்போது கூட பயமில்லாமல் தைரியமாக விசுவாசத்தோடு இழக்கிறதற்கு தேவன் கிருபை செய்கிறார். இந்த உறவு தாங்க தகப்பன் மகனுக்கும் உள்ள இருக்கிற உறவு. அவர் கூப்பிட்றாரு, நான் உன்னை அடிமையாக அழைக்கலை, நான் உன்னை என்னுடைய ஃபாலோவராக டிசைப்பிளாக சொல்லலை, புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நான் உனக்கு கொடுத்துருக்கிறேன். I've given you the spirit of sonship. That's the most important thing. He has given me the spirit of sonship. I am his son. அப்படின்னா அவருக்கு சப்மிட் பண்ணுறதை குறித்து எனக்கு பயம் இல்லை. அந்த அன்பில் நான் என்னை சப்மிட் பண்ணுறேன். சில நேரம் காட்ஸ் வில்ல பண்ணும்போது நமக்கு பல தயக்கங்கள் வரும். இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் கார்ப்பரேட் வேர்ல்டில் எல்லாரும் பார்த்தா யார் யாரை ஒழுங்கலாம், ஊழியத்தில் கூட நீங்கள் அப்படி தான், யார் யாரை பீட் பண்ணலாம், யார் முன்னாடி இருக்கலாம், யார் பின்னாடி இருக்கலாம், almost like a corporate life. But இங்கே தான் ஒரு காரியத்தை நம்ம கவனிக்கணும். இல்லைங்க, நான் என் தேவனுக்கு பிரியமானதை நான் செய்ய போகிறேன். I'm gonna continue doing what my God has called me to do. I'm gonna submit myself to him in love. அன்பிலே பரிபூரணப்பட்டு நான் என்னுடைய திட்டங்கள், என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய என்னுடைய சொந்த போக்குகள் எல்லாத்தையும் நான் அவர்கிட்ட வந்து சப்மிட் பண்ண போகிறேன். ஏன் தெரியுமா? தேவன்கிட்ட சப்மிட் பண்ண எல்லாவற்றையுமே தேவன் மகிமையாக மாற்றுவார். பாருங்கள், இயேசு கூட சிலுவைக்கு போயிட்டு எழுந்திருக்கும் போது அழகாக சொல்கிறாரு, மகிமையில் உயிர்த்தெழுந்தார். தேவனுடைய மகிமையை பார்க்கறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரியம் இருக்குது, சப்மிஷன். அந்த சப்மிஷன் பயத்தில் வரக்கூடாது. அந்த சப்மிஷன் வந்து ஒரு கணக்கு போட்டு வரக்கூடாது. ஓகே, இப்படி பண்ணால் இப்படி பண்ணால் இப்படி கிடைக்கும், அப்படி கிடையாது. அந்த சப்மிஷன் வந்து ரொம்ப நேச்சுரலாக இருக்கணும். ஒரு சர்விங் ஹார்ட்டோட, அந்த அன்பு நிறைந்த ஒரு ஹார்ட்டோட ஆண்டவர் வந்து ரிலீஸ் பண்ணும்போது அந்த பாத்திரத்தை ஒரு கையில் எடுக்கும்போது அது வேற ஒரு பவருங்க. அது I want encourage you. எப்படி பிதாவும் குமாரனும் ஒரே ஆளாக இருந்தால் கூட ஃபங்க்ஷனல் சப்பார்டினேஷனை கொண்டு வராங்க. இன்றைக்கி குடும்பத்தில் எடுத்துக்கோமே, இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் மனைவி பெரியவங்களா கணவன் பெரியவனான்னு ஒரு பேச்சு இருக்குது. ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசா, பொம்பளைக்கும் ஆம்பளைக்கும் ஈக்குவல். ஃபேமிலியில் யாராவது ஒரு ஆள் ஒரு ரோல் எடுக்கணும், ஒரு சப்பார்டினேட் ரோல். அதை பார்க்குற பிள்ளைங்களுக்கு தான் சப்பார்டினேட்னா என்னன்னு புரிய ஆரம்பிக்கும். இப்படி தான் நான் பார்க்குறேன். மனைவி கணவனுக்கு கீழ்ப்படுகிறத பார்த்து பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவார்கள் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அவங்களுக்கு அங்கே ஒரு அங்கே ஒரு அதிகாரத்தை கற்றுக்கொள்கிறாங்க, அங்கே ஒரு கணத்தை கற்றுக்கொள்கிறாங்க. ஓகே, அம்மா அப்பா கீழ்ப்படுகிறாங்க, அப்போ நம்ம அவங்களுக்கு கீழ்ப்படியணும் அப்படின்றதான ஒரு முறைமை சாணாக வர ஆரம்பிக்குது. ஆனால் இந்த கீழ்ப்படிகிறது பயத்தில் கீழ்ப்படிந்தால் ஒடுக்குமுறையாக போயிடும். இதே இது அன்புலையும் மரியாதையிலையும் கீழ்ப்படிந்தால் இது அழகான ஒரு குடும்பமாக இருக்கும். ஊழியமாக இருக்கட்டும், நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், ஃபங்க்ஷனல் சப்பார்டினேஷனை சரியாக புரிஞ்சுக்கோங்க. நான் பெருசாக நீ பெருசான்னு கிடையாது. யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து போனால், யாராவது ஒரு ஒருத்தரை விட கொஞ்சம் இறங்கி வேலை செய்தால் ஒரு ராஜ்யத்தினுடைய திட்டம் நிறைவேறுமானால் அந்த திட்டம் நிறைவேறுதல் தான் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. குடும்பத்துலேயும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் கீழே கீழ்ப்படியும் போது அவங்க தாழ்ந்து ஒன்றும் இல்லாமல் போகிறவங்க இல்லை. அப்படி வருகிற பொழுது தேவனுடைய ஒரு குடும்பத்தை ரைஸ் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்புக்குள்ளே போகிறோம். ஒரு ஆர்கனைசேஷனாக இருக்கட்டும், அப்படி அப்படி வருகிற பொழுது நம்ம தேவனுடைய ஒரு காசை நிறைவேற்றுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒருவேளை சில நேரத்தில் ஈகோ ஒரு ஃபைட்டாக இருக்குமானா, டாக்ஸிக் லீடர்ஷிப்பில் இருப்பீங்கன்னா அதையும் நீங்கள் வந்து கவனிக்கணும். ஒருவேளை பயத்தை கொண்டு உங்களை ஒருத்தவங்க கட்டுப்படுத்திட்டு இருக்கிறாங்கன்னா அது ஆரோக்கியமான உறவு அல்ல, அது ஆரோக்கியமான சப்மிஷன் அல்ல. அன்பிலே உண்டாகிறதான சப்மிஷன் தான் தேவனுக்குரிய ஒரு சப்மிஷனாக இருக்குது. அது தேவன் உண்டாக்குற ஒரு சப்மிஷனாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் யோசுவாவும் காலேப்பும் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கேரக்டர்ஸ். ஏன்னு கேட்டால் இங்கே ரெண்டு பேரும் ஒரே வயசு, ஆனால் அவங்க ரெண்டு பேராலையும் ரொம்ப நாளைக்கு ஒன்றா ஓட முடிஞ்சது. இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷன் காஸ், என்ன கருத்துக்காக நாம் ஒன்றிணைகிறோம் அப்படின்றத புரிந்து கொண்டு பணம் காசு இது அதெல்லாம் ரெண்டாவது வச்சுட்டு ராஜ்யம், தேவனுடைய சித்தம், எதுக்கு எனக்கு இருக்கிறது ஒரு லைஃபு, இந்த ஒரு லைஃப்பில் நான் எப்படி ஆண்டோடைய சித்தத்தை முழுசுமாக நிறைவேற்ற போகிறேன், எப்படி ஒரு கிரேட்னஸை க்ரியேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரே வயதில் கூட அந்த இணக்கத்தை உண்டு பண்ணி கொண்டோன்னா நாம் பெரிய காரியங்களை தேவனுக்காய் சாதிக்க முடியும். Remember this word, functional subordination. He was not lesser than the Father, but he chose to take a role. இன்றைக்கும் சொல்கிறேன், உங்கள் கணவனுக்கு நீங்கள் தாழ்ந்து போகிறனால நீங்கள் அவரோட சின்னவங்க கிடையாது. உங்கள் மனைவிட்ட நீங்கள் ஒரு நாள் விட்டு கொடுத்து போகிறனால நீங்கள் அவரோட சின்னவங்க கிடையாது. For a cause you are taking this forward. உங்கள் சர்ச்சில், உங்கள் பாஸ்டர்கிட்ட, உங்கள் ஊழியத்தில் சில நேரம் அப்படி இறங்கி போகிறதுனால you are not lesser than them. You are just taking a role like Jesus. தேவனை போல ஒரு ரோல் எடுக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். May God bless you.